அமீரகத்தில் இன்று முதல் புதிய சட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த சட்டத்தை குடியிருப்பாளர்கள் பின்பற்றவில்லை என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமீரக அரசு கூறியுள்ளது. அமீரகத்தில் ஒரு முறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகள் மற்றும் பொருட்களுக்கு துபாய் அரசு தடை விதித்துள்ளது. இந்த புதிய சட்டமானது இன்று முதல் அமலுக்கு வருகிறது. துபாயின் பட்டத்து இளவரசரும் துபாயின் நிர்வாகக் குழுவின் தலைவருமான Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum அவர்கள் இது தொடர்பான தீர்மானத்தை நேற்று வெளியிட்டுள்ளார். இந்த தடையானது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்படும் செலவழிப்பு பொருட்கள் மற்றும் மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக் மற்றும் பிளாஸ்டிக் அல்லாதவை அவற்றின் பொருட்களவையை பொருட்படுத்தாமல் பொருந்தும். பிளாஸ்டிக் மற்றும் பிளாஸ்டிக் அல்லாத ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், உணவு விநியோக பேக்கேஜிங் பொருட்கள், பழங்கள் மற்றும் காய்கறி பேக்கேஜிங், திடமான பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் கொள்கலன்கள், சிற்றுண்டி பைகள், ஈரமான துடைப்பான்கள், பலூன்கள், உணவு பேக்கேஜிங் வெளியே உள்ள குச்சிகள், ஓரளவு அல்லது முழுமையான பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட பேக்கேஜிங் பொருட்கள், பிளாஸ்டிக் பாட்டில்களில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் தடை செய்யப்பட்ட பொருட்களாக கருதப்படுகிறது. துபாய் சர்வதேச நிதி மையம் உள்ளிட்ட தனியார் மேம்பாட்டு மண்டலங்கள் மற்றும் இலவச மண்டலங்களுக்கு இந்த சட்டம் பொருந்தும். இறைச்சி, மீன், காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் மற்றும் ரொட்டி ஆகியவற்றை பேக்கிங் செய்ய பயன்படுத்தப்படும் மெல்லிய பிளாஸ்டிக் ரோல்களுக்கு இந்த தடையிலிருந்து விலக்களிக்கப்படுகிறது. குப்பை பைகளுக்கு விலக்களிக்கப்படுகிறது. ஒரு முறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் ஷாப்பிங் பைகள், ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய ஷாப்பிங் பைகள் மற்றும் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கும் விலக்களிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறுபவர்களுக்கு 200 திராம்ஸ் அபராதங்கள் விதிக்கப்படும் என்றும் இந்த தவறை மீண்டும் செய்தால் அவர்களுக்கு அபராதங்கள் இரட்டிப்பாகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.